நீருக்கு அடியில் முதல்வர் ஓவியம். முதலமைச்சரை சந்திக்க வேண்டி நீருக்கு அடியில் முதல்வர் ஸ்டாலின் படத்தை வரைந்த பகுதி நேர ஓவிய ஆசிரியர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த சிவனார்தாங்கல் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரியும் மணலூர்பேட்டையைச் சேர்ந்த சு. செல்வம் அவர்கள் தன் ஓவிய திறமைக்கு அங்கீகாரம் வேண்டியும் முதல்வர் சந்திக்க வேண்டியும் நீரில் மூழ்கி நீருக்கடியில் முதல்வர் ஸ்டாலின் படத்தை வரைந்தார். பகுதி நேர ஓவிய ஆசிரியர் செல்வம் அவர்கள் சிறு வயதில் இருந்து ஓவியம் வரைதல் 10ஆம் வகுப்பு படிக்கும்போது திராவிட கழக தலைவர் கி. வீரமணி அவர்கள் உருவத்தை வரைந்து அவரிடம் காண்பித்து பாராட்டு பெற்றார். பின் ஓவிய ஆசிரியர் பயிற்சி முடித்து தற்பொழுது பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரிகிறார். ஓவியத்தில் வித்தியாசமாக வரைவது, இரண்டு கைகளால் வரைவது, நாக்கு மேல் ஓவியம், காதில் பிரஷ் வைத்து ஓவியம் வரைவது, வாயில் பிரஷ் பிடித்துக் கொண்டு ஓவியம் வரைவது, தன் தாடியை தூரிகையாக பயன்படுத்திக் கொண்டு டாக்டர் அப்துல் கலாம் படம் வரைந்து உலக சாதனை படைத்துள்ளார். இது மட்டுமில்லாமல் தன் ஓவியத்தின் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு தரும் வகையில் மரம் வளர்ப்போம், நீரின் அவசியம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கண்தானம் செய்தல், கொரோனா விழிப்புணர்வு மற்றும் தமிழக அரசின் நலத்திட்டங்களை வரைந்துள்ளார். ஓவிய ஆசிரியர் செல்வம் அவர்கள் தன் கலைக்கு அங்கீகாரம் வேண்டி சிஎம் சார் சந்திக்கணும் ஆசை என்ற வாசகத்துடன் நீரில் மூழ்கி நீருக்கடியில் 57 வினாடியில் மெழுகு கலர் கொண்டு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் படத்தை பகுதி நேர ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைந்தார். இந்த ஓவியத்தை பார்த்த பொதுமக்கள் உங்கள் திறமைக்கு கண்டிப்பாக முதல்வர் அவர்கள் அங்கீகாரம் தருவார் என்று ஓவிய ஆசிரியர் செல்வம் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.